بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் ஐம்பத்தி ஒன்று பெருமைக்காக மார்க்க கல்வியை தேடுவது. Ka'b ibn Malik ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தலபல் இல்ம லிஜாரிய பிஹில் உலமா أو ليماري به السفهاء أو يصرف به وجوه الناس إليه أدخل الله النار. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி தஆலா இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. யார் ஒருவர் யார் ஒருவர் மார்க்க கல்வியை கல்வி உள்ள உலமாக்களிடம் அவர்களை ஈர்ப்பதற்காக அல்லது மூடர்களிடம் தர்க்கம் செய்து தான் ஒரு ஆலிம் என்று காட்டிக்கொள்வதற்காக அல்லது மக்களுக்கு மத்தியில் தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், மக்கள் தன்னை கவனிக்க வேண்டும் என்பதற்காக தேடுகிறாரோ அவர் நரக நெருப்பில் நுழைவார். அல்லாஹ் அவரை நரக நெருப்பில் நுழைவிப்பான். இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க கல்வியை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்கிற விஷயத்துல யார் வழி தவறுகிறார்கள் என்கிற மூன்று வகையான மக்களை சொல்கிறாங்க. இந்த மூன்று வகையானவர்களும் நரக நெருப்பிற்கு போவார்கள் என்று சொல்கிறார்கள். அதில் முதல் ஆள் யார் என்று கேட்டால், தான் மார்க்க கல்வியை படிப்பதின் மூலமாக உலமாக்களை ஈர்க்க வேண்டும் அல்லது உலமாக்களில் ஒருவராக தன்னை மக்கள் கவனிக்க வேண்டும் அல்லது தனக்கு அறிவு இருப்பதை காட்டிக்கொள்வதற்காக பேச வேண்டும், இதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. அல்லது இரண்டாவது, மறை மடையர்களாக மூடர்களாக இருக்கக்கூடிய மக்களிடம் தனக்கு இருக்கக்கூடிய மார்க்க கல்வியை வைத்து வாதம் செய்ய வேண்டும். இப்படி வாதம் செய்வதை கொண்டு தான் ஒரு பெரிய அறிவாளி, மார்க்கத்தில் அறிந்த ஒருவர் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. மூன்றாவது, ஒரு சபையில் மக்களெல்லாம் அவரை முன்னிலைப்படுத்த வேண்டும், அவரை கவனிக்க வேண்டும், இதன் மூலமாக மக்கள் அவரை பாராட்ட வேண்டும் என்பதற்காக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. இந்த மூன்று விதமான பெரும் பாவங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு சொல்லிவிட்டு, அத்ஹலஹுல்லாஹு அன்னார். அல்லாஹ் இப்படிப்பட்ட மனிதனை நரகத்தில் நரக நெருப்பில் நுழைவிப்பான் என்று சொல்கிறார்கள். ஆக இங்கே இந்த இடத்துல மிக முக்கியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடையது. அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர மக்களிடம் பெருமை பெற வேண்டும், பாராட்டு பெற வேண்டும் என்பதற்காக கற்றுக்கொள்ளக்கூடாது. யார் ஒருத்தர் இந்த நோக்கத்திலே கற்றுக்கொள்கிறாரோ அவர் உண்மையிலே அல்லாஹ்வின் திருப்தியை நாடக்கூடிய மன தூய்மை உள்ளவராக, இஹ்லாஸ் உள்ளவராக இருக்க முடியாது. அதனால்தான் இஹ்லாஸ் இல்லாத மனிதன் அவன் எவ்வளவு சிறந்த விஷயத்தை அமலாக மக்களுக்கு முன்னிலை செய்தாலும் அல்லாஹ்விடம் அது ஏற்கப்படாமல் அதற்கு அல்லாஹ் தண்டனையை கொடுக்கிறான் என்று இந்த ஹதீஸ் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுகிறார்கள். அடுத்தது ஐம்பத்தி ரெண்டாவது ஒரு பெரும்பாவம், ஒருவர் இந்த மார்க்க கல்வியை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக இருக்கும் பொழுது அவர் உலக ஆதாயத்தை எதிர்பார்ப்பது, உலக லாபங்களை எதிர்பார்ப்பது, இஹ்லாஸ் இல்லாமல் உலகத்தை மட்டுமே நாடி அவர் இந்த மார்க்க கல்வியை தேடுவதும் ஒருவனை நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். மன் தஅல்லம இல்மன், யார் ஒருவர் இல்மை கற்றுக்கொள்கிறாரோ, மிம்மா யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லாஹி அஸ்ஸ வஜல், உண்மையிலே அப்படி கற்றுக்கொள்கிற அந்த மனிதர் அல்லாஹ்வின் முகத்திற்காக கற்றுக்கொள்ளாமல், அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அவனுக்காக கற்றுக்கொள்ளாமல், ஆனால் எதற்காக கற்றுக்கொள்கிறார்? இல்ல யதஅல்லமஹு இல்ல லியுஸீப பிஹி அர்தன் மினத் துன்யா, இந்த துன்யாவுடைய ஆதாயங்கள் லாபங்களை அடைய வேண்டும் என்பதற்காக அதை தேடிக்கொள்வதற்காக மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார். லம் யஜித அரஃபல் ஜன்னா யௌமல் கியாமா, அவர் ஒரு காலம் நாளை சொர்க்கத்தை அடையவே முடியாது, அதனுடைய வாடையை நுகர முடியாது. சொர்க்கத்தின் நறுமணம் மிக தொலைவில் இருப்பவருக்கு இருக்கக்கூடியவருக்கு கூட அவருக்கு தெரியும். யார் ஒருத்தர் இந்த உலக ஆதாயம் லாபங்களுக்காக உலகத்திலே சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, அல்லது உலகத்தில் பெருமை பெற வேண்டும் என்பதற்காக, அல்லது பதவியை பெற வேண்டும் என்பதற்காக இப்படி மார்க்க கல்வியை தேடுகிறாரோ, அல்லாஹ்வின் முகத்திற்காக தேடவில்லையோ, அவனுடைய திருப்தியை நாட வேண்டும் என்பதற்காக தேடவில்லையோ, அவருடைய நிலை, அவர் எவ்வளவுதான் இந்த உலகத்தில் பெரிய ஆலிமாக பெரிய இல்முள்ளவராக ஆனால் கூட அல்லாஹ்வின் முகத்திற்காக அவர் தேடவில்லை எனும்போது அல்லாஹ் அவரை எங்கே அனுப்புகிறான்? அவருடைய நிலை நரகமாக இருக்கும். அவர் சொர்க்கத்தின் நறுமணத்தை நாளை மறுமையில நுகரவே முடியாது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே எச்சரிக்கை செய்கிறார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹி தஆலா மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்காவது செய்தியாக இதை பதிவு செய்கிறார். அதற்கடுத்தது, ஒருவர் இந்த பெரும் பாவங்களில் ஒன்று நரகத்திலே கொண்டு போய் தள்ளக்கூடியதுல ஒருத்தர் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், மார்க்க கல்வி இல்லாமலேயே மார்க்கத்தை பற்றி பேசுவது, அதிலும் குறிப்பாக குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஒரு மனிதன் நரகத்திற்கு போகக்கூடிய மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக குறிப்பிடுகிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை இங்கே கவனியுங்கள். قال رسول الله صلى الله عليه وسلم من قال في القرآن بغير علم, யார் ஒருத்தர் குர்ஆனுடைய விஷயத்தில் கல்வி இல்லாமல் அதனுடைய சரியான விளக்கம் அறியாமல் பேசுகிறாரோ, குர்ஆனை பற்றி பேசுகிறார், ஆனா அவருக்கு அந்த குர்ஆனுடைய ஆயத்தை பற்றி சரியான விளக்கம் தெரியாது, அவருக்கு இல்ம் இல்லை, ஆனால் அவர் குர்ஆனுக்கு இதுதான் விளக்கம் அதுதான் விளக்கம் என்று பேசுகிறார். இப்படி ஒருத்தர் பேசினால் அவருடைய நிலை என்ன? ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அவர் தன்னுடைய தங்குமிடத்தை அவர் நரக நெருப்பில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று சொல்லுகிறாங்க. இது மிகப்பெரிய எச்சரிக்கை. ஏனென்றால் இன்னைக்கு சாதாரணமாக மக்கள் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லுவதில் அவர்களுடைய மன இச்சைப்படி அவர்களுக்கு என்ன புரிந்ததோ, அவர்கள் எதையெல்லாம் இன்னைக்கு நினைக்கிறார்களோ, அல்லது அவர்கள் பார்க்கிறதெல்லாம் எதுவோ அதை எல்லாவற்றையும் குர்ஆனுக்கு விளக்கமாக உள்ளே புகுத்துவாங்க. இன்னைக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். உண்மையிலே குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லும்போது அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு ஆயத்துடைய விளக்கத்தை சொல்ல வரும்போது அந்த ஆயத்தை போல அதோடு தொடர்புடைய வேறு ஆயத்துகள் குர்ஆனில் எங்கெல்லாம் இருக்கிறது, அல்லாஹ் இங்கே சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறானே, இது போல் வேறு என்ன சொல்லியிருக்கிறான், பல ஆயத்துகளோடு சேர்த்து பார்க்கும்போது அதற்கு அர்த்தம் என்ன வரும், அந்த குர்ஆனுடைய ஆயத்திற்கு விளக்கமாக வேறு ஹதீஸ்கள் என்ன வந்திருக்கிறது, ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் ஹதீஸ்களில் வந்திருக்கிற அந்த குர்ஆனுடைய ஆயத்தோடு தொடர்புடைய விஷயங்கள் என்ன, இன்னும் அந்த குர்ஆனுடைய ஆயத்தோடு தொடர்புடைய சஹாபாக்களுடைய விளக்கங்கள் என்ன, இது எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து பார்த்துத்தான் ஒரு குர்ஆனுடைய ஆயத்திற்கு இது விளக்கம் என்று சொல்லுவார்கள். இப்படி சொல்லும் போது கூட உலமாக்கள் அவருடைய பேணுதல், அல்லாஹ்வுக்கு அவர்கள் பயப்படுவதால் என்ன சொல்லுவார்கள், அல்லாஹ் மிக அறிந்தவன், அல்லாஹு அலம் என்று முடிப்பார்கள். ஏனென்றால் இதுதான் விளக்கம் என்று நாம் இந்தந்த ஆதாரங்களால் புரிகிறோம், ஆனால் அல்லாஹ் மிக அறிந்தவன், இதை தாண்டி பல விளக்கங்கள் இருக்கலாம் என்று சொல்லி முடிப்பார்கள். அதுதான் இல்முள்ளவர்களுடைய பண்பு. ஆனா இல்ம் இல்லாதவர்கள் தாங்கள் நினைப்பதுதான் அங்கே அல்லாஹ் சொல்லுகிறான் என்று தங்களுடைய சொந்த கருத்தை அல்லாஹ்வுடைய ஆயத்திலே இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கு எதிராக ஒரு கருத்தை கொண்டு வந்து புகுத்தி அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் என்று ஒரு மகா பொய்யை கொண்டு வந்து அங்கு இட்டு கட்டுவார்கள்.
இது எவ்வளவு பெரிய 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 மிகப்பெரிய மோசமான ஒரு பாவம் என்றால், அந்த மனிதன் அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டக்கூடிய மிகப்பெரிய பாவம், அல்லாஹ்வுடைய நபியின் மீது இட்டுக்கட்டக்கூடிய கற்பனையை புகுத்தக்கூடிய மிகப்பெரிய பாவம், இஸ்லாம் சொல்லாத ஒன்றை இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பிதஅத்தான மிகப்பெரிய பாவம். ஆகவேதான் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எச்சரிக்கை, ஃபல்யதபத் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். எவன் இப்படி சொல்லுகிறானோ, குர்ஆனுக்கு இல்ம் இல்லாமல் விளக்கம் பேசுகிறானோ, அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரக நெருப்பில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி தஆலா இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸ். அடுத்தது ஐம்பத்தி நாலாவது ஒரு நரகத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு பாவம். இதே இல்மோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் வரிசைப்படுத்தி வருகிறேன். ஐந்து ஐம்பத்தி நான்காவது, ஒருவர் ஹக்கு தெரிந்தும் அவரிடம் ஒரு விஷயத்தை பற்றி, மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேள்வி கேட்கும் போது சத்தியத்தை மறைத்து, ஹக்கை மறைத்து மக்களை ஏமாற்றுவது, மக்களிடம் உண்மை அல்லாததை உண்மை என்று பேசுவது, இது ஒரு மிகப்பெரிய பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறார்கள். மன் சுஇல அன் இல்மின் அலிமஹு, யாராவது ஒருவர் அவரிடம் இல்மு சம்பந்தப்பட்ட மார்க்க கல்வி சம்பந்தப்பட்ட ஒன்றை கேட்க அவர் அதை அறிந்தும் இருக்க, அவருக்கு தெரியும் உண்மை இதுதான் அப்படி தெரியும், ஆனா தெரிந்து கொண்டே அவருக்கு அது சம்பந்தமான கேள்வி கேட்கும் போது சும்ம கதமஹு, ஆனால் அப்படி கேட்ட பிறகும் அவர் மறைத்தால், அதற்கு பிறகு அவர் மறைக்கிறார், அது அது சம்பந்தமான உண்மையை சொல்லாம, ஹக்கு என்ன, ஆதாரம் என்ன, எது சரியான கருத்து, இது சம்பந்தமான சரியான விளக்கத்தை அங்கே அவருக்கு தெளிவுபடுத்தாம அவர் மறைக்கிறார். அல்ஜிம யௌமல் கியாமதி பில்லிஜாமின் மின்னார். இப்படி மறைத்து கொண்டு இந்த உலகத்தில் மார்க்கத்தை மறைத்த, சத்தியத்தை மறைத்தவனுக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே அவனுக்கு நெருப்பால் ஆன கடிவாளத்தை போடுவான். ஒரு குதிரை இருக்குன்னா குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டு அதனுடைய ரெண்டு பக்கத்தையும் மறைக்கக்கூடிய நிலை இருக்குது, அது போல நெருப்பால் ஆக்கப்பட்ட நெருப்பு கடிவாளம் அவனுக்கு போடப்படும். ஏன்? இவன் எந்த பக்கம் பார்க்க முடியாதபடி தன்னுடைய மன இச்சைப்படி ஒரு பக்கத்தை பார்த்து கொண்டு அவன் மறைத்தான். அப்போ மறைத்தான் இல்லையா, இவன் மறைத்ததால் அல்லாஹ் இவனுடைய நிலையை எப்படி நாளைக்கு மறுமையில் ஆக்குவான்? இவனுக்கு நெருப்பாலான கடிவாளத்தை முகத்திலே அல்லாஹ் போடுவான். ஆகவே அந்த நெருப்பிலே அவன் வேதனை செய்யப்படுவான்.
இது யாருக்கு? யாருக்கு சத்தியம் தெரிந்திருந்தும் ஹக்கு தெரிந்திருந்தும் அதை வேண்டுமென்றே மறைத்து மக்களை ஏமாற்றுகிறாரோ. இந்த இந்த தன்மை தான் யூதர்களிடம் இருந்தது. யூதர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அவர்களுக்கு வேதத்தை பற்றி அறிவு இருந்தது. வேதத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் அவர்கள் மறைத்தார்கள். ஏனென்றால் அவருடைய மன இச்சைப்படி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருந்ததால் யூத குருமார்கள் இவ்வளோ பெரிய அநியாயத்தை செய்தார்கள். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலையில் நடந்த ஒரு சம்பவம். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூத குருவாக இருந்தவர்கள், தௌராத்தை படித்திருந்தவர்கள். தௌராத்தில் ஒரு சட்டம் இருக்கிறது, விபச்சாரம் செய்தவருக்கு கல்லெறிந்து அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று. இது குர்ஆனில் இருப்பதை போல அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நபி சொன்னது போல அவர்களுக்கு தௌராத்தில் இது சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அதை மறைத்தார்கள். எப்படி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு இது விஷயத்தை தீர்ப்பளிக்கும் போது, நீங்கள் தௌராத்தை கொண்டு வாருங்கள், அதிலே நாம் வாசித்து பார்ப்போம், வாசியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அது சம்பந்தமான சட்டம் உள்ள இடம் வரும்போது அந்த இடத்திலே சரியாக அந்த வாசிக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஆயத்து வரும்போது அந்த யூதன், அந்த யார் வாசிக்கிறானோ அவன் கையை வைத்து மறைக்கிறான். உடனே அப்துல்லா இப்னு சலாம் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த இடத்திலே அந்த ஆயத்து இருக்கிறது, அவன் கை வைத்து மறைக்கிறான், அந்த கையை எடுக்க சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். புகாரியிலே வரக்கூடிய செய்தி. ஏனென்றால் இந்த இடத்தில் கையை வைத்து மறைப்பதற்கு காரணம், அல்லாஹ் அந்த இடத்திலே சட்டத்தை சொல்லியிருக்கிறான், விபச்சாரம் செய்தவர்களுக்கு கல்லெறிந்து அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், கொலை தண்டனை தான் அவர்களுக்கு அப்படின்னு. அந்த சட்டம் வெளியே தெரிந்தால் உண்மையிலே அவர்களில் யாரெல்லாம் இப்படி விபச்சாரம் செய்து அவர்களுக்கு இந்த தண்டனை நிறைவேற்றப்படும் என்பதற்காக வேதத்தில் இருப்பதை மறைத்தார்கள் யூதர்கள். இது போலத்தான் இந்த உலகத்தில் பல விஷயங்களில் மார்க்கத்தில் உண்மையாக அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், நபி என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை மறைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மறைக்கும் போது அந்த இடத்தில் அவர்கள் எவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைத்து மக்களை வழிகெடுப்பதற்கு தங்களுடைய மன இச்சைப்படி தங்களுடைய சுய ஆதாயங்களுக்காக லாபங்களுக்காக மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பாவம் என்பதனால்தான் யார் இந்த காரியத்தை செய்தார்களோ அவர்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ் நெருப்பிலான கடிவாளத்தை போடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். அடுத்தது, ஒருவரை நரகத்தில் சேர்க்கக்கூடிய பெரும் பாவங்களில் ஒன்று அண்டை வீட்டார், நம்முடைய சொந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு கொடுப்பது.
இந்த பாவத்தை பற்றி ரொம்ப அலட்சியமாக இன்று மக்கள் நிறைய பேர் நினை இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டாருடைய ஹக்கை பற்றி நமக்கு சொல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அண்டை வீட்டார்களிடம் நல்ல விதத்தில் நடந்து கொள்வதையும் அவர்களுக்கு உதவுவது, அவர்களை கண்ணியமாக அவர்களிடம் பேசுவது, அவர்களுக்கு தொல்லைகள் தராமல் இருப்பது, இது எல்லாவற்றையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொடர்ந்து ஜிப்ரீல் உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கும்போது ஒரு தடவை ரசூலுல்லாஹ் நினைத்தார்கள், ஜிப்ரீல் எனக்கு தொடர்ந்து அண்டை வீட்டாருடைய உரிமையை சொல்லிக் கொண்டிருப்பதையே பார்க்கும் பொழுது அவர் ஒரு கட்டத்தில் சொத்திலே அண்டை வீட்டாருக்கு பங்கு உண்டு என்று சொல்லிவிடுவாரோ என்று நான் நினைத்தேன். அந்த அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அண்டை வீட்டாருக்கு இருக்கிற உரிமையை வலியுறுத்தியதை நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா பதிவு செய்கிறாங்க. ஒரு அண்டை வீட்டார் முஸ்லீமாகவும் இருந்து அவர் நம்முடைய சொந்தமாகவும் இருந்தால் அவருடைய விஷயத்தில் எத்தனை உரிமைகள் தெரியுமா? முதலில் அவர் நமக்கு ஒரு முஸ்லீம், முஸ்லிம் சகோதரத்துவம் என்கிற உரிமை நம் மீது அவருக்கு இருக்கிறது. இரண்டாவது, அவர் சொந்தக்காரராக இருக்கும்போது நம்முடைய சொந்தக்காரர் என்கிற உரிமை நம் மீது அவருக்கு இருக்கிறது. ரெண்டு. மூன்றாவது, அவர் ஒரு அண்டை வீட்டாராக இருக்கும்போது அவர் நமக்கு அண்டை வீட்டார் என்கிற உரிமையும் அவருக்கு இருக்கிறது. மூன்று உரிமைகள் அவருக்கு நம் மீது இருக்கும். அந்த அண்டை வீட்டார் முஸ்லீமாக இல்லை என்றால் அல்லது சொந்தக்காரராக இல்லை முஸ்லீமாக இருக்கிறார் என்றால் ரெண்டு உரிமைகள் அவருக்கு இருக்கும். அவர் ஒரு முஸ்லீம், இன்னொரு பக்கம் அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரர். ஆக அந்த ரெண்டு உரிமைகள் அவருக்கு இருக்கும். அவர் சொந்தக்காரரும் இல்லை, அவர் முஸ்லீமும் இல்லை என்றால் அப்போது கூட அவர் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இல்லையா, அந்த விதத்தில் அவருக்கு ஒரு உரிமை நம் மீது இருக்கும். அந்த அளவுக்கு மார்க்கத்தில் இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்கிற உரிமை, அவர்களுக்கு நாம் கடமை செய்ய வேண்டும் என்கிற கடமை நமக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நாம் கவனிக்க, லா யத்ஹுலுல் ஜன்னத மன் லா யஅமன் ஜாருஹு பவாகிஅஹ. யார் ஒருத்தர் தன்னுடைய அண்டை வீட்டாருடைய தீமையை விட்டு பாதுகாப்பாக இல்லையோ அவர் சொர்க்கம் நுழையவே மாட்டார். அதாவது ஒருத்தர் தன்னுடைய தீமையால மண் அண்டை வீட்டார் பாதுகாப்பு இல்லாமல் தொந்தரவுக்கு ஆளாகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை நாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த மனிதன் இந்த காரியத்தை செய்யக்கூடியவன் சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது. பல நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறவருங்கிறவரு அவர் அந்த வீட்டுடைய ஓனராகவே இருப்பார். ஆனா அவருடைய தொந்தரவுகள் பொறுக்காது.
என்ன, வீட்டிற்கு மேலே அவர் இருப்பார் அல்லது கீழே இருப்பார். வீட்டில் இருக்கிறவர்கள் நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா ஓனர் இருக்கிறார், வாடகை கொடுக்கிறோம். ஆக அதன் காரணமாக ஒரு நிம்மதி இல்லாத நிலையில ஏதாவது சில நெருக்கடிகள், ஏதாவது ஒரு தேவையில்லாத கேள்விகள் அல்லது தொடர்ந்து கண்காணித்தல், இது எல்லாமே சில வீட்டு ஓனர்கள் செய்துகிட்டே இருப்பாங்க. உண்மையில் வீட்டு ஓனர்கள் வீட்டுடைய ஓனர்கள்ங்கிறதுக்கு விட அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு ஒரு விதத்து ஓனர்கள் போல அவர்களிடம் கேள்வி கேட்பது, தேவையில்லாத விஷயங்கள் தலையிடுவது, அவர்கள் எந்த நேரத்தில் வருகிறார்கள், எந்த நேரத்தில் போகிறார்கள் அதை கண்காணி, இப்படி பல விதத்தில். உண்மையிலேயே அங்க ஒரு அண்டை வீட்டாராக இருக்கிற அந்த ஓனர், அந்த வீட்டுக்காரர் தான் குடியிருக்கிறவர்கள் பாவிகளாக அல்லது மார்க்கத்திற்கு முரணானவர்கள், மார்க்கம் மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று தெரிந்தால் அவர்களை வெளியேற சொல்லலாம். ஆனால் தேவையில்லாமல் கண்காணிப்பது, ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது, தண்ணீர் பிரச்சனைகள் போன்ற விஷயங்களில் அவர்கள் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்வது, இது எல்லாமே இந்த ஹதீஸின் அடிப்படையில யார் ஒருத்தர் அப்படி நடந்து கொள்கிறாரோ அவர் சொர்க்கம் நுழையவே மாட்டார் என்கிற எச்சரிக்கையிலே வரும். அல்லது பக்கத்து வீட்டுக்காரராக இருந்து வேற ஒருத்தர் தான், ஆனால் அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு அவர்கள் தூங்குவதற்கு தொந்தரவு கொடுப்பது, அல்லது பிள்ளைகள் மூலம் அவர்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட அதை பொருட்படுத்தாமல் இருப்பது, அல்லது ஏதாவது சில விஷயங்களில் அவர்களுடைய வீட்டில் நடக்கிறது ஒட்டு கேட்பது, அல்லது அவர்களுடைய விஷயங்களிலே அவர்களுடைய அந்தரங்க ரகசியங்கள் போன்ற விஷயங்களை மக்களுக்கு அம்பலப்படுத்துவது, மற்றவங்களுக்கு என்ன தகவல் சொல்வது, புறம் பேசுவது, அவருடைய குடும்ப விவகாரங்களில் விஷயத்தில் அவருடைய மானத்தை பாதுகாக்காமல் அதிலே மானத்தை கெடுப்பது, அவர்களை பற்றி அவதூறுகளை பரப்புவது, இப்படி பலவிதமான காரியங்களை அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு தரக்கூடிய விதத்தில் ஒருத்தர் நடந்து கொள்வது, அதிலே அலட்சியமாக இருப்பது. இன்னும் சிலர் இருப்பார்கள், அவர்கள் அண்டை வீட்டாரிடம் ஏதாவது இரவல் கேட்பது, ஏதாவது இரவல் கேட்கிறது, ஆனால் அதை கேட்ட பிறகு அதை முறைப்படி அமானத்தை ஒப்படைக்காமல் இருப்பது, அல்லது அதுல பெரிய தந்திரங்கள் கடைபிடிக்கிறது. வாங்கும்போது பெருசா ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் வாங்கிட்டு கொடுக்கும்போது சின்ன வெங்காயமா கொடுக்கிறது, அல்லது இந்த மாதிரி எத்தனையோ வகையான ட்ரிக்கு, அதாவது சுயநலத்தோடு அல்லது தேவையில்லாம எதுக்கெடுத்தாலும் கடன் கேட்கிறது. இது சிலருடைய பழக்கம். அவங்கள்ட்ட பணம் இருக்கும், பேங்க்ல இருக்கும், அல்லது அவர்களுக்கு அதை அடைவதற்கு சிறந்த வழி இருக்கும், அவர்கள் போதுமாக்கி கொள்ள முடியும். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாம இதை இருக்கவே இருக்கார், அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம், அல்ல அவங்கள்ட்ட கேட்போம். அதுல சில நேரத்துல உளவியல் ரீதியா, அதாவது ஒரு சைக்காலஜிக்கலா அவங்களை எப்படி டேக்கிள் பண்ணா இப்படி அவங்க ஒரு கூச்சப்பட்டுக்கிட்டு வேறு வழி இல்லாம நாம கேட்கிறத நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயநலத்தோடவே ஒரு சாதுரியமான புத்தியை கொண்டு வந்து அங்க திணிச்சு வேலை செய்யறது.
இந்த மாதிரியான எல்லா விதத்திலும் ஒரு அண்டை வீட்டாருக்கு எந்த வடிவத்தில் துன்பம் கொடுத்தாலும் அது எல்லாமே மிகப்பெரிய நரக எச்சரிக்கைக்குரிய தண்டனைக்குரிய ஒரு காரியம்ங்கிறத இப்ப நம்ம அடுத்து படிக்கக்கூடிய ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறாங்க. அன் அபி ஹுரைரத, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. கீல லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நபியிடம் இப்படி கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன ஃபுலானத்தன், ஒரு பெண் இருக்கிறாள், தகூமுல் லைல வ தஸூமுன் நஹார், அந்த பெண் இரவெல்லாம் தொழுகிறாள், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறாள், வ தஃஅலு வ தஸத்தகு, அதே நேரத்தில் அவள் தான தர்மங்களும் செய்கின்றாள், வ துதி ஜீரானஹா பிலிசானிஹா, ஆனால் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு அந்த பெண் தன் நாவால் துன்பம் தருகிறாள். என்ன, அவளுடைய பேச்சு சரியில்லை. பல நேரத்தில் அவள் பேசுற பேச்சு அந்த அண்டை வீட்டாருக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்துகிறது, துன்பத்தை கொடுக்கிறது. பல விதத்தில் அது பேசுகிற முறையில வரக்கூடிய துன்பம், அல்லது இவள் பேசக்கூடிய புறம் பேசுதல், அல்லது இவள் திட்டுதல், அல்லது ஏதாவது விதத்துல இந்த பெண் என்ன செய்கிறார், இவள் தொழக்கூடியவள், நோன்பு வைக்கக்கூடியவள், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறவள், இரவெல்லாம் தொழுகிறவர்கள், தான தர்மம் செய்கின்றவள். ஆனால் யா ரசூலுல்லாஹ், இந்த பெண் அண்டை வீட்டாருக்கு பெரிய துன்பம் கொடுக்கிறாள் என்று சொல்லுகிறார்கள். ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா கைர ஃபீஹா, அவளிடம் எந்த நன்மையும் இல்லை. ஹிய மின் அஹ்லின் நார், அந்த பெண் நரகவாசியாகத்தான் இருப்பாள். என்ன, அவள் தொழுகிறவள், பகலில் தொழுகிறாள், இரவில் தொழுகிறாள், பகலில் நோன்பு வைக்கிறாள், தர்மமும் செய்கிறாள். ஆனா ரசூல் என்ன சொல்றாங்க, லா கைர ஃபீஹா, அவளிடம் எந்த நன்மையும் இல்லை, ஹைரே இல்லை, அவளோ நரகவாசி அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ் எவ்வளவு நமக்கு எச்சரிக்கையா இருக்குது பாருங்க. காலு, இன்னொரு தடவை சேர்த்து சஹாபா சொல்றாங்க, வ ஃபுலானத்துன், இன்னொரு ஒரு பெண் இருக்கிறாள் பாருங்க, அவளுடைய நிலை, துஸல்லில் மக்தூபா, இந்த பெண் கடமையான தொழுகைகளை மட்டும்தான் தொழுவாள், உபரியான தொழுகையெல்லாம் தொழ மாட்டாள். இரவில நீண்ட நேரம் நின்று தொழுவது, தஹஜ்ஜுத் தொழுவது, இதெல்லாம் அவளிடம் இல்லை. ஆனா என்ன செய்வா, அஞ்சு வேளை தொழுகை, கடமையான தொழுகை, அந்த ஃபர்தான தொழுகையை தொழுது விடுவாள். வதசத்தகு பி அஸ்வாரின், அவள் தர்மம் செய்கிறா, ஆனா ரொம்ப சொற்பமா கொஞ்சோண்டு தர்மம் செய்யறான். அவளுக்கு நிறைய தர்மம் செய்யலாம் ஒண்ணும் இல்லை, அவளும் செய்ய மாட்டா, கொஞ்சம் தான் தர்மம் செய்யும், இவ்வளவுதான் அவளுடைய தர்ம நிலை.
அஹதன், ஆனால் அவளோ யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டாள். அண்டை வீட்டாரா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாள். அவருடைய நாக்கும் தீங்கு செய்யாது, அவருடைய கைகளும் தீங்கு செய்யாது, எல்லாருக்கும் நன்மையை தான் செய்கிறா. ஆனா தொழுகை என்னவோ ரொம்ப கம்மி, அஞ்சு வேளை பரலான தொழுகை தொழுதுருவா, ரொம்ப கொஞ்சோன்னு தர்மம் செய்யறா. இவள் அந்த இன்னொரு பெண்ணை போல நிறைய தர்மம் செய்யக்கூடியவளும் இல்லை, இரவெல்லாம் தொழுகிறவளும் இல்லை, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறவளும் இல்லை. இப்ப இவளை பற்றி என்ன சொல்ல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இவளா இவள்தான் சொர்க்கவாசி அப்படிங்கிறார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு ஹதீஸை எந்த ஆணாக இருந்தாலும் எந்த பெண்ணாக இதை உண்மையை உளப்பூர்வமா உள்வாங்கி நல்லா சிந்திச்சு பார்த்தா தெரியும். அண்டை வீட்டாருக்காக இருக்கட்டும் அல்லது யாருக்காக இருக்கட்டும், ஒருத்தர் தீமை செய்யாம இருக்கிறது இருக்குதே, அவர் அவருடைய தொழுகையும் இபாதத்துகள் மற்றதெல்லாம் குறைவா இருந்தால் கூட சொர்க்கம் போயிட முடியும். ஆனா ஒருத்தர் ஒரு பெண்ணோ ஆணோ தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தீங்கு செய்துக்கிட்டு தொந்தரவு செய்து அவனை மன சங்கடப்படுத்திக்கிட்டே இருந்துகிட்டு இந்த பக்கம் ராவெல்லாம் தொழுகிறது, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறது, அள்ளி அள்ளி தர்மங்கள் செய்யறது, இது எல்லாம் செய்து என்ன நன்மை? ஒரு நன்மையும் இல்லை. ரசூலுல்லாஹி சொல்ல, லா கைர ஃபீஹா, ஒரு நன்மையும் இருக்காது. என்ன, நரகத்துக்கு தான் அவன் போக போறான், அவன் போக போறாங்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இந்த பாவம் மிகப்பெரிய பாவம், ஒரு மனிதன் நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடக்கூடிய மிகப்பெரிய பாவம்ங்கிறத இந்த ஹதீஸ்ல தெரிந்து கொள்கிறோம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவருடைய அல் அதபுல் முஃப்ரத் என்கிற கிதாபிலே நூற்றி பதினேழாவது செய்தியாக இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. இமாம் Al-Albani ரஹிமஹுல்லாஹி தஆலா இது சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று அவருடைய அஸ்-சஹீஹா கிதாபிலே இதை உறுதி செய்கிறாங்க. ஆகவே இந்த பெரும் பாவங்களிலிருந்து நரகத்தில் தள்ளக்கூடிய இந்த காரியங்களிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. பாவங்களை விட்டு விலகுவது நன்மையை செய்வதை விட முக்கியமானது. அதுதான் பாவங்களை விட்டு விலகுவது. ஒருவர் கடமையான தொழுகைக்கு அடுத்து உபரியான நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றுவதை விட சிறந்தது. பாவங்களை விட்டு விலகுவது ஒருவர் கடமை அல்லாத உபரியான நோன்புகளை எல்லாம் வைப்பதை விட சிறந்தது என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹு தஆலா நன்மையை செய்யக்கூடியவர்களாக, உண்மைக்கு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.